அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன். உண்மையிலேயே அப்படி அதிமுகவினுடைய தொண்டர்களுக்கு அதிருப்தி இருந்திருந்தால் இந்த ஓராண்டு காலத்தில் அவர்கள் போய் தாவேக்கல சேர்ந்திருப்பாங்களா, சேர்ந்திருக்க மாட்டாங்களா? சேரணுமா சேர வேண்டாமா? அப்ப சேராதவர்களை வந்து எப்படி வாக்கு மட்டும் போடுவாங்கன்னு இவர் சொல்றாரு. அவர் இன்று அதிமுகவிலிருந்து 3000 பேர் வந்து திமுக இணைந்தார்கள். ஒரு செய்தி இருக்கா இத்தனை ஆண்டு காலமா? திமுகவிலிருந்து அதிமுகவிலிருந்து 5000 பேர் பிரிந்து நாம் தமிழர்ல சேர்ந்தாங்க, இல்லை வேற கட்சியில சேர்ந்தாங்கன்னு ஏதாவது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரு செய்தியும் கிடையாது. தவெக விஜய் அவர்கள் தன்னுடைய ரசிகர் கூட்டத்தையே இன்னும் அரசியல் மயப்படுத்தலை. அவர்கள் இன்னும் வந்து ரசிகர் தன்மையோடு தான் இருக்காங்கிறது நம்ம அந்த சேரை உடைக்கிறது, கத்துறது, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா கொண்டாட்டம் போல எப்படி வந்து படம் ரிலீஸ் ஆகும்போது அன்னைக்கு பால் ஊற்றி கட் அவுட்டுக்கு கத்துவார்களோ அதே விதமான செயல்பாடுகளை தான் மாநாடு என்கிற பெயரில் அந்த பொதுக்கூட்டத்தில் பண்ணுறதை நம்ம பார்க்க முடியுது. இப்போ இதே தாவேக்கால இருக்கக்கூடியவங்க நாளைக்கு அதிமுகவிலையோ திமுகவிலையோ நல்ல பதவி கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னால் போக மாட்டாங்க, ஏதாவது உறுதி இருக்கா? அந்த ஆபத்தெல்லாம் தவெக விஜய் அவர்களுக்கு இருக்குன்னு சொல்ல வரேன் நான், அரசியல் ரீதியாக சொல்ல வரேன். சரிங்களா? இப்போ ஒரு ஆண்டா இருக்காங்க, உங்களுக்கு வந்து பிரச்சனை.
இல்ல, அடிமை கூட்டணினே அவர் சொல்லிட்டாரு. அதிமுகவை அடிமை கூட்டணி அப்படிங்கிறாரு.
சரிங்க.
எம்ஜிஆரை வந்து எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சியாங்க இது, இப்படி அடகு வச்சிட்டாங்க பாத்தீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அது எடப்பாடிக்கு வச்ச செக்கா பாக்குறீங்க.
ஏங்க நான் என்ன கேட்குறேன்னா, அதிமுகவை பற்றி இவருக்கு எதுக்கு இவ்வளோ கரிசனம்? முதல்ல உங்க கட்சி நீங்க
இல்லைங்க, எதிர்கட்சி ஓட்டு, எதிர்கட்சி சரியா இல்லை, நான் தான் உண்மையான எதிர்கட்சி, நான் தான் உண்மையான எம்ஜிஆர், அடுத்த எம்ஜிஆர் நான் தானுங்கிறாரு அவரு.
இது எப்படின்னா சினிமாவில் வந்து சொல்லலாம், மறு வச்சுட்டு மாறு வேஷம் போட்டுட்டு நீங்கள் சொல்லலாம், நான் தான் எம்ஜிஆர், நான் தான் நம்பியார்னு சொல்லலாம். அது ரசிகர் கூட்டம் ஏற்றுக்கு, மக்கள் ஏற்றுக்கணுமா வேண்டாமா? அப்போ உங்கள் தலைமைக்கு கூட்டணிக்கு யாரும் வரவில்லை என்பது ஒப்புக்கிறீங்க தான் அர்த்தம். ஓராண்டா இது வரைக்கும் வந்து விஜய் நீங்கள் இவ்வளோ கவர்ச்சியை கொடுத்து இவ்வளோ பிரம்மாண்டத்தை காண்பித்து ஒரு கட்சியும் ஒரு கூட்டணிக்கு போய் கேட்கலையே. நடைமுறையில் வந்து எல்லா தேர்தலுக்கும் ஒரு மாதத்திற்கு 2 மாதத்துக்கு முன்பாக கூட முடிவாகலாம். அதுதான் இறுதி முடிவு. அதற்கு முன்னாடி நம்ம ஊகத்தின் அடிப்படையில் தான் இப்போ பேசுகிறோம். ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல எல்லாரும் என் கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நான் அடிமை கூட்டணிக்கு போக மாட்டேன், அப்போ தனித்து தான் நிற்பேன்னு சொல்கிறாருன்னா அதையும் சொல்ல வேண்டியதானே. அப்புறம் இதுக்கு சஸ்பென்ஸ் வைக்கிறீங்க? அப்படிதான் இவர் வந்து என்ன பண்றாருன்னா, நீங்கள் வந்து முதல்ல ராமசாமி அவர்களை எடுத்தாரு, காமராசர் எடுத்தாரு. ராமசாமிக்கும் காமராசருக்கும் ஓட்டு இல்லை, ஈரோட்டில் ராமசாமி அவர்களுக்கு ஓட்டு கிடைக்கலன்னு தெரிஞ்சோடனே இப்போ அண்ணாவையும் எம்ஜிஆரையும் இந்த மாநாட்டில் வைக்கிறாரு. அதே அடுத்த மாநாட்டில் வந்து எடப்பாடி பழனிசாமியும் அதே போல வந்து மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய கட்டவுட்டை வைப்பாருன்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். நம்ம எம்ஜிஆர் அவர்களுக்கு மக்கள், நான் இப்போ எனக்கெல்லாம் நல்லா நினைவு இருக்கிறது. எங்கள் ஊருக்கு வந்து மத்தியானம் 3 மணிக்கு, பிற்பகல் 3 மணிக்கு வரேன்னு சொன்னவர் அடுத்த நாள் காலைல 6 மணிக்கு வந்தார். இந்த கூட்டம் நகராமல் அமர்ந்திருந்தது. நான் கண்கூட பார்த்துருக்கேன்.
ஐயோ,
இப்போ நீங்கள் அரசியல் களம் என்பது அந்த காலத்து இவர் சொல்லல 67 77 2026 சொல்லுங்க. 67 77 எல்லாம் நீங்கள் 2026 ஒப்பிடவே முடியாது. எம்ஜிஆர் இவங்க நினைக்கிற மாதிரி வந்து வெறுமனே வந்து இது போன்ற வந்து நடந்து துண்டை கட்டிக்கிட்டு துணியை கட்டிக்கிட்டுலாம் அவர் வந்து முதலமைச்சர் ஆயிரல. கடுமையான பாடுபட்டார். நீங்கள் திமுகவிற்கு அவர் பாடுபட்டதை போல நீங்கள் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா என்ன சொன்னார், நீ வந்து முகத்தை மட்டுமாவது காட்டிட்டு போன்னு சொல்லி சொன்னார். உங்களுக்கு 5-6 ஆண்டுகள் வந்து ஜெயா தொலைக்காட்சியில் இருக்கும்போது அவங்க கான்வாயிலே பணியாற்றியிருக்கேன். வெள்ள காலத்தில் வந்து அந்த அம்மா வெள்ள பாதிப்பு இடத்துக்கு வந்திருக்காங்க. இல்லை நான் வந்தால் மக்கள் கூட்டம் வந்துடும் அப்படின்ட்டு நான் வந்து வெள்ள பாதிப்பில் பாதிக்கப்பட்டவங்கள இங்கே வாங்க போயஸ் கார்டனுக்கு வாங்கன்னு சொல்லலை. கலைஞர் கருணாநிதி அவர்கள் வேட்டி மடிச்சு கட்டிட்டு தண்ணிக்குள்ளே இறங்கி தான் நான் பார்த்துருக்கோம் நம்ம.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118. 4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நடந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு வளர் மெய்யறிவாளன் அவர்கள். வாங்களோடு சிறப்பு நேர்காணல். வணக்கம்.
வணக்கம் அருள்.
எப்படி இருக்கீங்க?
நலம் நலம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்க. மிக்க மகிழ்ச்சி உங்களுக்கு மீண்டும் சந்திக்கிறதுல. பார்த்துருப்பீங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்மையில் தொடர்ச்சியாக மக்கள் கூட்டத்துக்கு போகிறார். அப்படி பேசும்போது விஜய் வந்து அண்மையில் ஒரு மாநாட்டில் பேசினார் பார்த்தீங்களா? அந்த மாநாட்டில் பேசும்போது அடிமை கூட்டணி அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்றாரு. எம்ஜிஆர் அவர்களுடைய பிம்பத்தை பயன்படுத்துறாரு. அதன் மூலமாக அதிமுக வாக்கு வங்கியை குறி வைக்கிறாருங்கிறது நல்லாவே தெரியுது. யார் வெற்றி பெறுவாங்க, விஜயா எடப்பாடி பழனிசாமியா இந்த பேட்டில்?
இது ஒரு வேடிக்கையான ஒரு நகர்வா, விஜயோட நகர்வை நான் பார்க்கிறேன். நான் முதல் மாநாட்டில் வந்து நீங்கள் கொள்கை தலைவராக பெரியார் ராமசாமி அவர்கள் காமராசர், கர்ம வீரர் காமராசர்லாம் வச்சாங்க, முன்னாடியில் முகப்புகளில் வச்சாங்க.
ஏன்
ரெண்டாவது மாநாட்டில் அவங்க முகப்பில் காணோம் அவங்க. இப்பொழுது அண்ணாவும் எம்ஜிஆரும் முகப்பில் வைக்கிறார் அவர். இது எதற்காக அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. அதே நேரத்தில் அரசியல் எதிரியாக திமுக என்கிறார். அண்ணா உருவாக்கிய திமுக தான் அரசியல் எதிரி அப்படின்னு சொல்றாரு. அப்போ எம்ஜிஆரை வந்து இவர்கள் முன்னிலைப்படுத்துவதற்கு எதற்காக அப்படின்னா, இதில் ஒரு விஜயே ஒரு தவறான கணக்கு நான் போட்டுக்கிறதா பார்க்கிறேன். ஊடகங்களும் கிட்டத்தட்ட பெரும்பான்மை ஊடகங்கள் அதே போலதான் விவாதிக்குது. அதிமுக பலவீனப்பட்டு விட்டதை போலவும் எடப்பாடி பழனிசாமி பலவீனப்பட்டு விட்டதை போலவும் அதை வந்து தான் பயன்படுத்திக் கொள்வதாக அந்த வாக்காளர்கள் எல்லாம் குறிப்பாக அதிருப்தியில் இருக்காங்க. அவர் பேசும்போதே சொல்றார், அதிமுக வாக்காளனுடைய தொண்டர்கள் எல்லாம் அதிருப்தியில் இருக்காங்க, அதனால் அவர்கள் வாக்கள் எனக்கு வரும்னு சொல்றாரு அவர்.
ஏன் உண்மை இல்லைன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
நான் என்ன
வளர்மையரன் எப்படி சொல்றாரு?
ஏன்னா களத்தில் நம்ம பார்த்துருக்குறோம், களத்தில் வந்து பார்த்துருக்கோம். இத்தனை 27 ஆண்டு காலமாக நம்ம எல்லா தேர்தலையும் பார்த்துருக்கோம். அதிமுக திமுக ஆகிய மாறி மாறி இரண்டு கட்சிகளையும் பார்த்துருக்கோம். நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன், உண்மையிலேயே அப்படி அதிமுகவினுடைய தொண்டர்களுக்கு அதிருப்தி இருந்திருந்தால் இந்த ஓராண்டு காலத்தில் அவர்கள் போய் தாவேக்களை சேர்ந்திருப்பாங்களா, சேர்ந்திருக்க மாட்டாங்களா? சேரணுமா சேர வேண்டாமா? அப்போ சேராதவர்களை வந்து எப்படி வாக்கு மட்டும் போடுவாங்கன்னு இவர் சொல்றாரு அவர். அப்படின்னு ரகசியமாக வாக்களிக்க வேண்டிய தேவை அதிமுக தொண்டர்களுக்கு என்ன இருக்குது தவெகவிற்கு வாக்களிப்பதற்கு? அதிமுகவில் ஒரு பழுத்த பழங்கள் அரசியல் தலைவர்கள் அங்கே இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக ஒரு வட்ட செயலாளர் காலத்தில் நான் பார்த்துருக்கேன் அவர் சேலத்தில்.
யாரும் சற்றும் எதிர்பார்க்காத வண்ணம் இன்னைக்கு வந்து ஒரு ஆட்சியை பிடித்து இதாபார் கவுந்துரும் அதாபார் கவுந்துரும் என்று சொன்னபோது அந்த 4.5 ஆண்டு காலத்தை அவர் வந்து முழுமையாக நிறைவு செய்தார் அவர், இல்லைங்களா? அப்படி வந்து அவர் வந்து ஒரு டிப்ளமசி பண்றார் அவர். நீங்கள் ஜே ஜா என்கிற 2 அந்த தலைமை பொறுப்புக்கு ஒரு போட்டி இருந்தது. அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் என்கிற போட்டி வந்தது. அதில் இபிஎஸ் வந்து தன் முழுமையாக எப்படி ஜே அன்னைக்கு எடுத்தாரோ கட்சியை எடுத்தாரோ அதுபோல எடுத்து தற்பொழுது வந்து ஒரு ஒன்றுபடுத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. எவ்வளவு டிப்ளமசி தெரிந்த, அரசியல் ஆழம் தெரிந்து. ரெண்டாவது நான் திரும்ப திரும்ப அதே தான் கேட்குறேங்க, இவ்வளவு கலையபுரம் நடந்து கூட அதிமுகவிலிருந்து எத்தனை தொண்டர்கள் பிரிஞ்சு வேறு கட்சிக்கு போனாங்க? நிர்வாகிகள் போயிருப்பாங்க. ஓபிஎஸ் தனியாக போனாருன்னு வச்சுக்கலாம், செந்தில் பாலாஜி போன்றவர்கள் போனாங்க. அதெல்லாம் வந்து சில நிர்வாகிகள் தான் போயிருக்காங்க. அடிமட்ட தொண்டர்கள் யாராவது அப்படியே பெயர்த்து கொண்டு வேறு கட்சிக்கு போனாங்களா?
போகலன்றீங்க.
இது வரைக்கும் போகலையே. எங்க ஒரு சான்றை காட்டுங்க பார்க்கலாம். திமுக என்று அதிமுக இருந்து 3000 பேர் வந்து திமுக இணைந்தார்கள், ஒரு செய்தி இருக்கா இத்தனை ஆண்டு காலமா? திமுக இருந்து அதிமுக இருந்து 5000 பேர் பிரிந்து நாம் தமிழர்ல சேர்ந்தாங்க, இல்லை வேற கட்சியில சேர்ந்தாங்க ஏதாவது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரு செய்தியும் கிடையாது. ஏன்னா அதிமுகனுடைய அடிப்படை அதுதான். அதிமுக தொண்டர்களை நம்ம வந்து நடைமுறையில் பார்த்துருக்கோம். எதிர்கட்சியாக இருக்கும் போதும் அதிமுக கரைவேட்டி கட்டி நடக்கக்கூடியவர்கள் அதிமுக தொண்டர்கள். திமுக காரங்க கூட பல நேரங்களில் வந்து எதிர்கட்சியாக வந்தாங்கன்னா கரைவேட்டி கட்ட மாட்டாங்க. இது நான் பல நேரடியாகவே பார்த்துருக்கோம். சில பழுத்த தலைவர்கள் செய்வாங்க, சில பேர் வந்து கட்ட மாட்டாங்க. ஆனால் அதிமுக அடிமட்ட தொண்டர்கள் வந்து அவர்கள் வந்து எப்பொழுதுமே தங்கள் அடையாளத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இது அவருடைய இயல்பு. அப்படி இருக்கும்போது வந்து தவெக விஜய் அவர்கள் தன்னுடைய ரசிகர் கூட்டத்தையே இன்னும் அரசியல் மயப்படுத்தலை. அவர்கள் இன்னும் வந்து ரசிகத்தன்மையோடு தான் இருக்காங்கிறது நம்ம அந்த சேரை உடைக்கிறது, கத்துறது, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சினிமா கொண்டாட்டம் போல எப்படி வந்து படம் ரிலீஸ் ஆகும்போது அன்றைக்கி பால் ஊற்றி கட் அவுட்டுக்கு கத்துவார்களோ அதே விதமான செயல்பாடுகளை தான் மாநாடு என்கிற பெயரில் அந்த பொதுக்கூட்டத்தில் பண்ணுறதை நம்ம பார்க்க முடியுது. அந்த மாநாடு என்பதற்கு எந்த இலக்கணமும் அங்கே இல்லாமல் இருக்கிறது நம்ம பார்க்குறோம். இப்போ திமுக மாநாடெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்து நான் சிறு வயதாக இருக்கும்போது பார்த்துருக்கேன், நிறைய பேர் மூத்தவர்கள்லாம் வந்து அங்கேயும் போய் மாநாட்டு திடலே படுத்து கிடப்பாங்க. என்ன காரணம்னா அண்ணா பேசுவார், அதே போல் வந்து கருணாநிதி பேசுவார். இப்படி மிக முக்கியமாக அவர்கள் வந்து அரசியல் படுத்தினாங்க. அது ஒரு பாடசாலையாக தான் இருந்துச்சு அன்றைக்கி. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த தொண்டர்களை அவர்கள் அரசியல் மயப்படுத்துவதற்கான ஒரு கல்விக்கூடமாக அதை பயன்படுத்தினாங்க. அப்படி தான் அரசியல் மயப்படுத்தினாங்க.
இல்ல, நீங்க அவர் அரசியல் மையப்படுத்தணும்னா எல்லா ரசிகர்களையும் எப்படிங்க அரசியல் மையப்படுத்த முடியும்? இன்னொன்னு, அப்படி படுத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு, அவசியம் என்ன இருக்கு? என் பின்னாடி எனக்கு ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்தை நான் ஓட்டா மாத்தி காமிக்கிறேன், நீங்களாம் பயப்படுறீங்க அப்படிங்கிறாரு விஜய்.
சரி, அது வந்து எப்படி இருக்குதுன்னா என்னை வந்து ஒரு சிம்பிளான லாஜிக் தான். என்னை நீங்கள் வந்து புரிந்து பின்பற்ற வேண்டியதில்லை, நான் சொல்வதை செய்தால் போதுங்கிற அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டமாக அதை வைத்திருப்பது வந்து அவருக்கு தான் ஆபத்து. இந்த தேர்தலில் வந்து வேணால் அவங்க வந்து வாக்களிக்கலாம், அடுத்த தேர்தலில் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாங்கன்னா அடுத்த தேர்தலில் வாக்களிப்பாங்களான்னு இருக்குல்ல. ஒரு கொள்கை ஒரு இப்போ ஒட்டுதல் வேண்டும். இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் சிலர் வந்து வெளியில் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கள் பதவி அதே போல் பணம் விளம்பரம் தேடக்கூடியவங்க வெளியில் போயிடுறாங்க. ஏன்னா இது ஆட்சி அதிகாரத்துக்கு ரொம்ப மெதுவாக தான் வருவாங்க, நமக்கு இந்த பெனிஃபிட் கிடைக்காது. அங்கே போனோம்னா நமக்கு வந்து சட்டை பாக்கெட்டில் தலைவருடைய படத்தை வைத்துக்கொண்டு காரை மாட்டிக்கிட்டு ஒரு குழு குழு காரில் போகலாம் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க அவங்க போகிறான்னு வச்சுக்கலாம். மற்றபடி மேதகு தலைவருடைய அவருடைய வழியை பற்றி பின்பற்றி இருக்கக்கூடியவர்கள் அந்த அந்த கருத்தியல் விட்டு வெளியில் போகிறதில்ல.
ஆனால் அப்படி விட்டப்பட்ட ஒரு இது இல்லை. இவங்க நாளைக்கு போயிடுவாங்களே, இப்போ இருக்கிற கூட்டம் நாளைக்கு வந்து இப்போ இதே தாவேக்கால இருக்கக்கூடியவங்க நாளைக்கு அதிமுகவிலையோ திமுகவிலையோ நல்ல பதவி கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னால் போக மாட்டாங்கன்னு ஏதாவது உறுதி இருக்கா? அந்த ஆபத்தெல்லாம் தவெக விஜய் அவர்களுக்கு இருக்குன்னு சொல்ல வரேன் நான், அரசியல் ரீதியாக சொல்ல வரேன். சரிங்களா? இப்போ ஒரு ஆண்டாக இருக்காங்க. முதல் கூட்டத்திற்கு வந்த விட இப்போ கூட்டம் குறைவாக தான் இருக்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதில் அதையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அதில் வந்தவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மதிய சாயந்தரம் வரைக்கும் அமர்ந்திருந்து சாயந்தரம் இந்த ரேம்பு முடிஞ்சுன்னு கொஞ்சம் பேர் வெளியில் போனதை நம்ம பார்க்க முடியுது அவங்க. அப்போது இப்படிப்பட்ட அவர்கள் வந்து ஒரு ஒரு ஒழுங்குபடுத்தப்படாத ஒரு அரசியல் பயிற்சி இது ஓராண்டாக வந்து ஒரு பயிற்சியுமே அளிக்கலையாங்கிற கேள்வி நமக்கு வருது இல்லைங்களா? அவங்களுக்கு ஒரு கொள்கை கூட சொல்ல தெரியல. பல காணொலி காட்சிகள் நம்ம பார்க்குறோம். உங்கள் கட்சிக்கு என்னப்பா கொள்கை, எத்தனை போராட்டங்கள் நீங்கள் கலந்து கொண்டீங்கன்னா விரல் விட்டு ஒன்றுக்கு மேலே அவங்க என்ன தெரியல, அவங்க 1 2ன்னு உளர்றாங்க அவங்க. இதை கூட நீங்கள் வந்து உங்களுடைய தொண்டர்களுக்கு நீங்கள் சொல்லித்தராமல் இருக்கிறதுங்கிறது வந்து அது கட்சிக்கு தானே உங்களுக்கு வந்து பிரச்சனை.
இல்ல, அடிமை கூட்டணினே அவர் சொல்லிட்டார். அதிமுகவை அடிமை கூட்டணி அப்படிங்கிறாரு.
சரிங்க.
எம்ஜிஆரை வந்து எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சியாங்க இது, இப்படி அடகு வச்சிட்டாங்க பாத்தீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அது எடப்பாடிக்கு வச்ச செக்கா பாக்குறீங்களா நீங்க?
அது ஏங்க நான் என்ன கேட்குறேன்னா, அதிமுகவை பற்றி இவருக்கு எதுக்கு இவ்வளோ கரிசனம்? முதல்ல உங்கள் கட்சியை நீங்கள்
இல்லைங்க, எதிர்கட்சி ஓட்டு, எதிர்கட்சி சரியா இல்லை, நான் தான் உண்மையான எதிர்கட்சி, நான் தான் உண்மையான எம்ஜிஆர், அடுத்த எம்ஜிஆர் நான் தானுங்கிறாரு அவரு.
இது எப்படின்னா சினிமாவில் வந்து சொல்லலாம், மறு வச்சுட்டு மாறு வேஷம் போட்டுட்டு நீங்கள் சொல்லலாம், நான் தான் எம்ஜிஆர், நான் தான் நம்பியார்னு சொல்லலாம். அது ரசிகர் கூட்டம் ஏற்றுக்கு, மக்கள் ஏற்றுக்கணுமா வேண்டாமா? அந்த நீங்கள் அதிமுகவோடு ஒப்பிடுவதற்கு
இல்ல, எடப்பாடி பழனிசாமியை விட விஜய் கிட்ட கூட்டம் இருக்குன்னு அவர் சொல்றாரு, நீங்க மறுக்கிறீங்களா?
எடப்பாடி பழனிசாமியோட சரி, இந்த கூட்டம் ரசிகர் கூட்டங்க.
அவர்கிட்ட நிறைய கூட்டம் இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி இருக்கிறது தொண்டர் கூட்டம். அவங்கள அரசியல் மயப்படுத்தப்பட்ட அரசியலான ஒரு தொண்டர் கூட்டம். அதை இதையும் நீங்கள் ஒப்பிடவே முடியாது. அவருடைய அனுபவம் என்ன? நான் இப்போ கேட்குறேங்க, நீங்கள் எல்கேஜியில் அட்மிஷன் போட்டுட்டு பிஹெச்டி முடிச்சவங்களை பார்த்து நீங்கள் வந்து இதே வந்து முதல் மாநாட்டில் என்னங்க சொன்னார்? கடைசியாக கூட்டணி பற்றி பேசும்போது என் தலைமையில் நீங்கள் எல்லாம் கூட்டணிக்கு வரலான்னு அழைச்சார். ஞாபகம் இருக்கா இல்லையா? இப்போ ஏன் அடிமை கூட்டணியில் போய் நாங்கள் சேர மாட்டேன்னு ஏன் சொல்கிறீங்க? அப்போ உங்கள் தலைமைக்கு கூட்டணிக்கு யாரும் வரவில்லை என்பது ஒப்புக்கிறீங்களா அர்த்தம்? ஓராண்டா இது வரைக்கும் வந்து விஜய் நீங்கள் இவ்வளோ கவர்ச்சியை கொடுத்து இவ்வளோ பிரம்மாண்டத்தை காண்பித்து ஒரு கட்சியும் ஒரு கூட்டணிக்கு போய் கேட்கலையே. அவர் சொல்லியிருக்கணும்ல, எனக்கு இத்தனை பேர் கட்சி கூட்டணிக்கு வந்து பேசியிருக்காங்க, அதனால சொல்கிறோம் நாங்கள் தனி கூட்டணியை நாங்கள் உருவாக்குவோம், இந்த தனித்து என் தலைமையில் கூட்டணி உருவாகும், அப்போ நாங்கள் வந்து அடிமை அதிமுக போன்ற அடிமை கூட்டணிக்குள்ள போக மாட்டோம்னு அதை சொல்லணுமா? நீங்கள் வந்து முதல்ல வந்து நீங்கள் வந்து எல்லா கட்சிக்காரங்களையும் இப்போ யாரெல்லாம் என் பின்னாடி வருவீங்களா வாங்கன்னு சொல்லிட்டு இப்போது நாங்கள் அடிமை கூட்டணிக்குள்ளே போக மாட்டோம்னு சொல்கிறது, அப்போ இவருக்கு யாரும் கூட்டணி சேர முன்வரவில்லை.
இல்ல, எண்டுல சொல்றாரு சஸ்பென்ஸ் இருக்கு, சஸ்பென்ஸ் சஞ்சாரம் பண்ணுங்க நீங்களாம் அப்படிங்கிறாரு. அலைன்ஸ் இருக்குது பின்னாடி சொல்லுவேன் அப்படிங்கிறாரு.
இப்போ அதை வந்து கூட்டணி என்பது எப்பொழுதுமே இறுதியில் தாங்க முடிவாகும். நடைமுறையில் வந்து எல்லா தேர்தலுக்கும் ஒரு மாதத்திற்கு 2 மாதத்திற்கு முன்பாக கூட முடிவாகலாம். அதுதான் இறுதி முடிவு. அதற்கு முன்னாடி நம்ம ஊகத்தின் அடிப்படையில் தான் இப்போ பேசுகிறோம். ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல எல்லாரும் என் கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நான் அடிமை கூட்டணிக்கு போக மாட்டேன், அப்போ தனித்து தான் நிற்பேன்னு சொல்கிறேன்னா அதையும் சொல்ல வேண்டியதானே. அப்புறம் இதுக்கு சஸ்பென்ஸ் வைக்கிறீங்க? இப்போ எவ்வளோ முரண் பார்த்தீங்களா? நான் முதல்ல வந்து என் தலைமையில் கூட்டணி அமையும், ஒரு வருஷம் கழித்து அடிமை கூட்டணிக்குள் நாங்கள் போக மாட்டோம், ஆனால் ஒரு சஸ்பென்ஸ் வைக்கிறோம். அப்புறம் எதுக்கு அண்ணா படத்தை எம்ஜிஆர் படத்தை வைக்கிறீங்க?
இல்லையா? அன்னார் படத்தையும் எம்ஜிஆர் படத்தை வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? சினிமாவில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் ஆடியன்ஸ் சொல்லுவாங்க. நான் அதான் சொல்லுவேன், இல்லை ஒரு 2-3 காணொலிகளோட சொல்லியிருக்கிறது. பேன் இண்டியா ஃபில்ம்னு சொல்லுவாங்க. இந்த பேன் இண்டியா ஃபில்ம் என்னன்னா அதில் ஒரு ராஜஸ்தானி டச் இருக்கும், ஒரு பஞ்சாபி டச் இருக்கும், ஒரு கேரளா டச் இருக்கும். அப்போ நீங்கள் அந்த படத்தை பார்த்து, உதாரணம் மணிரத்னம் படங்கள்லாம் அப்படி தான் இருக்கும்.
இல்ல இப்ப அண்மையில அந்த கூலி படம் பாருங்களேன், எல்லா இடத்துல இருந்தும் ஆட்கள் இருந்து எடுத்து வச்சு போட்டு நடிச்சிருப்பாரு.
அப்போ நீங்கள் எந்த அதுதான், அப்போ எந்த தளம்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. கதைக்களம் அப்படிங்கிறது நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. அது பேன் இண்டியா களம். அது எல்லா மாநிலத்து மக்களுக்கும் அந்த படம் பிடிக்கும். அப்படிதான் இவர் வந்து என்ன பண்றாருன்னா, நீங்க வந்து முதல்ல ராமசாமி அவர்களை எடுத்தாரு, காமராசர் எடுத்தாரு. ராமசாமிக்கும் காமராசருக்கும் ஓட்டு இல்லை, ஈரோட்டில் ராமசாமி அவர்களுக்கு ஓட்டு கிடைக்கலன்னு தெரிஞ்சோடனே இப்போ அண்ணாவையும் எம்ஜிஆரையும் இந்த மாநாட்டில் வைக்கிறாரு. அதே அடுத்த மாநாட்டில் வந்து எடப்பாடி பழனிசாமியும் அதே போல வந்து மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய கட்டவுட்டை வைப்பாருன்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். நம்ம அதுதான் அவர். அப்போ அவர் இன்னமும் அதை திரைப்படம் கேலி இல்லைங்க, நான் வந்து நடைமுறையில் சொல்றேன்.
என்ன ஏங்க கேலி பண்றீங்க நீங்க அவரை?
இப்போ சொல்றேங்க, பாலிடிக்ஸ் வேற சினிமா வேறேன்னு சொல்ல வரேன் நான். இப்போ எம்ஜிஆர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா
அவருக்கு வர கூட்டத்தை பார்த்து உங்களுக்குலாம் அச்சம், உங்களுக்குலாம் பயம், உங்களுக்குலாம் நடுக்கம், உங்களுக்குலாம் பொறாமை, அதனாலதான் இப்படிலாம் பேசுறீங்கன்னு சொல்றாங்க அவங்க தொண்டர்கள்.
ஆமா, என்ன என்ன பயம், என்ன பயமா இருக்குன்னா, மரத்து மேலே ஏறுறாங்க, எலக்ட்ரிக் கம்பத்து மேலே ஏறுறாங்க, திடீர்னு வந்து கீழே விழுந்துடுறாங்க, அப்புறம் சேர்லாம் உடைக்கிறாங்க. இதை பார்த்து தான் பயப்படுறோமே தவிர அவருடைய கூட்டத்தை உண்மையிலேயே நாங்கள் மதிக்கிறோம். அந்த கூட்டத்தை பண்படுத்துங்கன்னு சொல்றோம். இப்போ
அது ஒரே நாள் நடக்குமா தோழர்? நீங்க சொல்லுங்க.
சரி,
ஒரே நாள்ல நீங்க ஒட்டுமொத்தமா மாத்திர முடியுமா? இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மாறுறாங்க அவங்க.
நீங்க இப்போ நீங்க சொன்னா கேட்கக்கூடிய பசங்க தானே இல்லைங்களா? நீங்க படத்துல நீங்க சொல்ற பஞ்சு டயலாக்லாம் கேட்டு அதை அப்படியே பின்பற்றக்கூடிய வந்து இளையோர் தானே. மரத்து மேல இருந்து கீழே இறங்கினா, மரத்து மேல கீழே இறங்கினான்னு ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்றாங்க. இதை கூட கேட்காத ஒரு கூட்டத்தை நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தான் கேட்கிறோம். அப்போ ஓராண்டா நீங்க என்ன செஞ்சீங்க?
இந்த அன்பின் மிகுதியிலங்க நம்ம தலைவரை பார்க்கணும், தளபதியை பார்க்கணும்னு அன்பின் மிகுதியில பண்ற வேலை அதெல்லாம்.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, தளபதி வந்து உங்க கூட தான் பயணம் பண்ண போறாரு இல்லைங்களா? இனி வந்து நீங்க அரசியல் இயக்கமா மாறிட்டீங்க, நீங்களும் தொண்டரா இருக்க போறீங்க.
முழு நேர அரசியல்வாதிங்க விஜய்.
ஆமா, இப்போ இது வரைக்கும் நீங்க சினிமாவில் வந்து அவர் வந்து எப்போவாவது ஒரு முறை தான் நீங்கள் நேரில் பார்க்க முடியும். அவருக்கு வந்து நீங்க உங்களுக்கு சிரமம். இப்போ இனிமேல் களத்துல வாழ்நாள் பூரா இருக்க போறாரு. அப்படி ஏன் தொங்கிக்கிட்டு பார்க்கணும்னு அவசியம் இருக்கு? இது நம்ம தலைவர் தான், நான் இங்கே எப்ப இருந்தாலும் வரப்போறாங்கிற மாதிரி இருக்குல்ல. நான் என்ன சொல்றேன்னாங்க, இப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு மக்கள், நான் இப்போ எனக்கெல்லாம் நல்லா நினைவு இருக்கிறது. எங்கள் ஊருக்கு வந்து மத்தியானம் 3 மணிக்கு, பிற்பகல் 3 மணிக்கு வரேன்னு சொன்னவர் அடுத்த நாள் காலைல 6 மணிக்கு வந்தார். இந்த கூட்டம் நகராமல் அமர்ந்திருந்தது. நான் கண்கூட பார்த்துருக்கேன், அமர்ந்திருந்தது.
ஐயோ
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இதே வந்து கலைஞர் கருணாநிதி அவரோட கூட்டத்துக்கு வர்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட 11 மணி நேரம் தாமதமாயிருச்சு. 11 மணி நேரம் நாஞ்சில் சம்பத் பேசிகிட்டு இருந்தார் விடாம. 11 மணி நேரம் நான் ஸ்டாப்பாக பேசியிருக்காருங்க அவர்.
ஞாபகம் இருக்கு, அவரே சொல்லியிருக்காரு.
அப்போது அந்த கால தலைவர்கள் வந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வந்து சிரமம் ஏற்படும் போது அன்னைக்கு மக்கள் காத்திருந்தாங்க. அன்னைக்கு வந்து அப்படி ஒரு தேவை இருந்தது. இப்போ நீங்கள் அரசியல் களம் என்பது அந்த காலத்து இவர் சொல்லல 67, 77, 2026ன்னு சொல்லுங்க. 67, 77 எல்லாம் நீங்கள் 2026 ஒப்பிடவே முடியாது. அன்னைக்கு இருந்த தேவை வேற, அரசியல் தேவை வேற. அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து ஏன் திராவிட கட்சியில மக்கள் ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னா, அன்னைக்கு வந்து திராவிட கட்சியை பார்க்கல. அன்னைக்கு வந்து இந்த காங்கிரஸ் கட்சி இல்லாமல் ஒரு நீங்கள் பிராமணர்கள் அல்லாத ஒரு வந்து அனைத்து மக்களுக்குமான ஒரு கட்சியாக வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் அன்னைக்கு வந்து ஒத்துக்கிட்டாங்க அவங்க. அதற்கு பிறகு இப்போ திராவிடங்கிறது வந்து வேற மாதிரி மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு அந்த களம் அப்படி இருந்துச்சு. அதே போல் எம்ஜிஆர் இவங்க நினைக்கிற மாதிரி வந்து வெறுமனே வந்து இது போன்ற வந்து நடந்து துண்டை கட்டிக்கிட்டு துணியை கட்டிக்கிட்டுலாம் அவர் வந்து முதலமைச்சர் ஆயிரல. கடுமையான பாடுபட்டார். நீங்கள் திமுகவிற்கு அவர் பாடுபட்டதை போல நீங்கள் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா என்ன சொன்னார், நீ வந்து முகத்தை மட்டுமாவது காட்டிட்டு போன்னு சொல்லி சொன்னார்.
ஏங்க திமுக பொருளாளராக இருந்தாருங்க அவர் கடைசி வரைக்கும்.
அப்படி அப்படி
திமுக அவர் கட்சி வரைக்கும் போது ஒரு எம்எல்ஏ அவரு.
அப்படி அவர் பாடுபட்டதோடு இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணார்னா திமுகவிலிருந்து மிகப்பெரிய செக்மெண்ட் செக்மெண்ட்டாக கொண்டு வந்தார்.
கரெக்ட்.
சரிங்களா? திமுகவிலிருந்து இப்போ நீங்கள் மதிமுக வைகோ அவர்கள் திமுக விட்டு போனாருங்களா, நிர்வாகிகளை தான் எடுத்துகிட்டு போனார்.
கட்சியவே பாகப்பிரிவினை மாதிரி ஆச்சு அது.
ஆனால் அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா, ஒவ்வொரு குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படியே ஒரு செக்மெண்ட்டு, அப்புறம் இந்த பெண்கள் கூட்டம், அப்படி இப்படி வந்து செக்மெண்ட் செக்மெண்ட்டாக அவர் வந்து அவருக்கு வந்து சேர்ந்தாங்க. அப்போ கிட்டத்தட்ட திமுக அடித்தளமாக இருந்த மிக முக்கியமான சமூக மக்கள், மிக முக்கியமான அரசியல் தலைமைகள், நிர்வாகிகள், இவங்கெல்லாம் அவர் பின்னாடி போனாங்க. அது வந்து நீங்கள் பெரிய ஸ்பிளிட், அது அப்படியே ரெண்டாக பிரிந்து ஒரு ஸ்பிளிட்டு. அதற்கு பிறகு அவர் உழைச்சார். அவர்
ஸோ அந்த மாதிரி விஜயோட வந்து எம்ஜிஆர் ஒப்பிட முடியாதுன்றீங்க.
களத்தில் எத்தனை ஆண்டு காலம் வந்து எம்ஜிஆர் பணியாற்றினாருங்க? கிட்ட 17 ஆண்டுகள் பணியாற்றிருக்காருங்க.
இப்போ களத்துக்கு வந்தா விஜய் வராரு, போராட்டம் பண்றாரு, ஆர்ப்பாட்டம் பண்ண அறிக்கை விடுறாரு,
நான் அது எங்க அது இது ஒப்பிட முடியுமா? அது இது ஒப்பிட முடியுமா? அந்த பணி வந்து அன்னைக்கு வந்து உண்மையான பணி.
தூய்மை பணியாளர்களை வீட்டுக்கு கூட்டு வந்து பாக்குறாருங்க.
சின்ன இன்னும் கூட சொல்கிறேங்க. ஆமாம், நான் என்ன சொல்கிறேங்க, யாராவது இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெட் பாடி வீட்டுக்கு கொண்டு வாங்க, நான் வந்து அஞ்சலி செலுத்துறேன்னு சொல்கிற மாதிரி இருக்கு.
இது என்ன தோழி, ஏன் பகடி பண்றீங்க?
நான் எப்போ நான்
அவங்க என்ன சொல்றாங்க, அவரு தாங்க சொன்னாரு, நாங்க தாங்க வரணும்னு சொன்னோம்னு சொல்றாங்களா இல்லையா?
சரி, நான் ஒன்னே ஒன்று சொல்லிட்டுங்களா, செல்வி ஜெயலலிதா அவர்கள் நான் அந்த கான்வாயிலே போயிருக்கேன். அவங்களுக்கு 5-6 ஆண்டுகள் வந்து ஜெயா தொலைக்காட்சியில் இருக்கும்போது அவங்க கான்வாயிலே பணியாற்றியிருக்கேன். வெள்ள காலத்தில் வந்து அந்த அம்மா வெள்ள பாதிப்பு இடத்துக்கு வந்திருக்காங்க. இல்லை நான் வந்தால் மக்கள் கூட்டம் வந்துடும் அப்படின்ட்டு நான் வந்து வெள்ள பாதிப்பில் பாதிக்கப்பட்டவங்கள இங்கே வாங்க, போயஸ் கார்டனுக்கு வாங்கன்னு சொல்லலை. கலைஞர் கருணாநிதி அவர்கள் வேட்டி மடித்து கட்டிட்டு தண்ணிக்குள்ளே இறங்கியதெல்லாம் நான் பார்த்துருக்கோம் நம்ம. நீங்கள் நான் வந்து அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, கூட்டம் என்னை பார்க்க வராதீங்கன்னா உங்கள் மக்களுக்காக பணிபுரிய வர்றேன் அப்படின்னு 4-5 இடத்த சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக மக்கள் வந்து ஏற்றுக்க போகிறாங்க. நான் வந்தால் சட்டம் ஒழுங்கு கெட்டுரும், நான் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது எப்படி ஏற்றுக்கிறது அது? நான் அதுதான் நீங்கள் களத்தில் பணியாற்றக்கூடிய தலைவர்கள் வந்து அப்படி ஒன்றுமே இல்லைங்க. இன்னும் கூட ஒரு தகவலை சொல்கிறேன். நான் பிறந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒன்றியம் சுப்பராயன் ஒருத்தர் தவறிட்டார். அவர் எனக்கு சொல்லியிருக்காரு, ஏ தம்பி வந்து கலைஞர் வருவாருப்பா, நாங்கள் வந்து சைக்கிளை பின்னாடி குறை வச்சு கூட்டிகிட்டு போவோம். கிராமத்தில் வந்து அந்த சாலை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டு வண்டி போய் பட்டா வண்டி போய் போய் புழுதியாக இருக்கும், புழுதிக்குள்ளே சைக்கிள் போகாது.
ஓ,
அப்போ அந்த கெண்டைக்கால் வரைக்கும் அது புழுதி கீழே இறங்கும். அதில் பின்னாடிக்கு வந்துட்டு அவர் வந்து வேட்டி மடித்து கட்டிட்டு கீழே இறங்கி சைக்கிளை தள்ளுவார்.
கருணாநிதி அவர்கள் பண்ணுவாங்க அப்படி.
ஆமாம், தள்ளுவார். மேடையில் போய் பேசும்போது ரத்தம் படியுமா, அப்போ துண்டு எடுத்து தொடச்சிக்கிட்டு பேசியிருக்காரு அவங்க. அப்படி பாடுபட்டு அவர்கள் வந்து கட்சியை வளர்த்துனாங்க.
அப்பா,
எனவே இந்த நம்ம வந்து இன்று விமர்சனம் வைக்கிறோம் அவங்க மேலே, அது வேற. அது வந்து நம்ம
அவங்களுடைய அரசியல் உழைப்பை நம்ம வந்து புறந்தள்ளவே முடியாது.
அது அந்த அப்போ நீங்கள் அந்த கட்சியை வந்து அவ்வளவு பாடுபட்டு வளர்த்திருக்காங்க, அதைத்தான் களப்பணின்னு சொல்கிறோம்.
இல்ல அப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு மறைமுகமாக தான் சொல்றாருன்னு வச்சுப்போமே, நேரடியாக சொல்லாட்டியுமே கூட, குழந்தை இப்பதான் பிறந்திருக்கிறீங்க, ரெண்டாவது மாநாடு தான் போடுறீங்க, அரியா புள்ள தெரியாம பேசுறீங்கன்ற மாதிரி கடந்து போறாரு.
ம். ஆமாம், இல்லை அதுதான் சரி.
எப்படி பாக்குறீங்க அதை?
அது அவர் ரொம்ப பக்குவமாக அதை கையாண்டார். அவரை வந்து காயப்படுத்தவும் இல்லை. ஏன்னா அவருக்கு பின்னாடி இருக்கிற தொண்டர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களே வந்து காயப்படுத்திடக்கூடாங்கிறது ரொம்ப பக்குவமாக பேசுகிறார் அவர். இவர் தான் ஒரு பக்குவமற்று பேசியிருக்காரு. அங்கிள்னு வந்து முதலமைச்சர் கூப்பிடுறாரு.
ஏன் கூப்பிட்டா என்ன?
ஏன் டாடின்னு கூப்பிடுங்களேன், அவரே தன்னை டாடின்னு சொன்னார்ல,
அந்த அப்பான்னு கூப்பிடுற இமேஜை உடைக்கிறாருங்க அவரு.
எதுக்கு உடைக்கணும்னு கேட்குறாரு.
ஏன்னா நீங்க பொய், நீங்க அப்பாவே கிடையாது, தாயுமானவரே கிடையாது. பெண்களுக்கு வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க, தலித்து மக்கள் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க, ஊழல் பண்றீங்க, லஞ்சம் பண்றீங்க, ஆட்சியா இது அப்படின்னு கேட்கணும்.
அதை நீ ஆமாம் சரி, நான் என்ன கேட்குறேன், அதுக்கே அங்கிள்னு சொல்கிறீங்க.
அதனால அங்கிளுங்கிறாரு.
இந்த இப்போ நீங்கள் எடப்பாடி பழனிசாமியோட ஒவ்வொரு பேச்சையும் பாருங்களேன், ஒவ்வொரு இடங்கள்ல தெள்ள தெளிவாக இந்த பிரச்சனையில இந்த திமுக தவறு செய்கிறது, இந்த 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 பிரச்சனையில வந்து முதலமைச்சர் தவறு செய்கிறார், இந்த பிரச்சனையில அமைச்சர் தவறு செய்கிறான்னு சொல்றாங்க.
நான் தான் தீர்வு கொடுப்பேன்.
நீங்கள் பொத்தாம் பொதுவாக பேசிட்டு போனால் என்ன அர்த்தம்? அது அது நீங்கள் யார் பேசுறாங்கன்னா சோசியல் மீடியாவில் நம்ம எழுதலாங்க பொத்தாம் பொதுவா. இவர் ஒரு கட்சியினுடைய தலைவர் ஆகிட்டார்ல, அப்போ இன்னும் பொறுப்போட பேசணும். நான் என்ன சொல்றேன்னா, இவர் அங்கிள்னு சொல்றாருங்க, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய இன்னும் பண்படாத தொண்டர்கள் என்ன சொல்லுவாங்க நாளைக்கு? புரிஞ்சுங்களா? இப்போ நீங்கள் சீமான் அவர்களை நம்ம பார்க்கிறோம். யாராக இருந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், அதே போல் ஐயா ஐயாங்கிற சொல்லுவாங்க. அவருடைய எல்லாரும் அவருடைய இப்போ இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட அத்தனை பேரும் அப்படி மதிப்பு கொடுத்து தான் பேசுகிறாங்க. அப்போ தலைவன் சொன்னாதான் இவங்க கேட்பாங்க, ஏய் அப்படிலாம் பேசக்கூடாதுடா, மரியாதை குறைவாக பேசக்கூடாது, நீ விமர சுட்டி காட்டு. இதை
இல்ல மரியாதை குறைவுன்னு தான் சொல்றீங்களா uncle?
அது எதுக்குங்க தேவை? அது இவர் என்ன சரிங்க, நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நீங்கள் வந்து ரஜினி அங்கிள் அப்படின்னு ஒரு குழந்தை சொல்லுச்சு, அந்த குழந்தை விஜய் ஒன்னா இல்லையா?
Stalin uncle it's very wrong uncle.
சரி, அது அது அதை அதை சொல்ல அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். சரி, நான் ஒரே ஒன்று தாங்க, நீங்கள் புதுமையை படைக்கத்தானே வந்திருக்கீங்க. நாங்கள் சலிச்சு போயிருக்கிறோம் இந்த திராவிட இயக்கங்களோட அதிமுக திமுகவோட அரசியலால், சரிங்களா? இந்த அரசியல் இல்லாமல் நீங்கள் புதிதாக வரக்கூடியவர்கள், நீங்கள் எங்களை எங்கே இந்த தலைமுறை அடுத்த தலைமுறை நீங்கள் எங்கே நோக்கி எடுத்து செல்ல போறீங்க கேள்வி இருக்குல்ல. நீங்கள் எங்கே எடுத்துகிட்டு போறீங்க? திமுக 2.0 அதிமுக 2.0 அதை வந்து உருவாக்குறதுக்கு விஜய் எதுக்கு இவ்வளோ படைபலத்தோடு வரணும்னு தான் கேள்வி. இதுதான் ஒரே கேள்வியாக கேட்குறோம் நம்ம.
ஓகே,
புதுமையாக நீங்கள் என்ன செய்கிறீங்க? ஒரு பண்பட்டதை என்ன செய்கிறீங்க இல்லையா? இந்த மக்களுக்கான என்ன செய்ய போகிறீங்க? இந்த 10 லட்சம் கோடி கடனாக இருக்குது இல்லைங்களா? இதற்கு என்ன தீர்வு நீங்கள் வச்சுருக்கீங்க? இந்த ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு, இதுக்கு என்ன தீர்வு வச்சிருக்கிறீங்க? திராவிட இயக்கங்கள் வந்து சாதி மறுப்பை பேசிச்சு, ஆனால் சாதி என்ன ஒழியாமல் இருக்கு, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உண்டான உரிமை இல்லை, அதை நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக பேசணும். இது எல்லாம் நாம் களைய வேண்டிய வேலை இருக்கிறது. எனவே நீங்கள்லாம் வாங்கன்னு சொல்லி சொல்கிறது எப்படி இருக்குது? இது நீங்கள் வந்து நேராக வந்து மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் வந்து ஒரு வாரு வாரு வாரிட்டு நீங்கள் முதலமைச்சரையும் வாரிட்டு அப்போ நீங்கள் தனித்து தான் நிற்க போகிறீங்க அப்படின்னா அதையும் சொல்ல வேண்டியது தானே. எல்லாருக்கும் நான் எதிரி, சீமான் சொல்கிறாருல்ல, எல்லா கட்சிகளுக்கும் நாங்கள் தானே எதிர்கட்சின்னு சொல்கிறாருல்ல. ஆனால் அதற்கு காரணங்களை முன்வைக்கிறார். நான் ஏன் எதிர்கட்சியாக இருக்கிறேன் செயல்படுறேன் அப்படிங்கிற காரணங்களை முன்வைக்கிற மக்களோட மக்களாக நிற்கிறாரு.
பலவிதமான கேள்விக்கு ரொம்ப பொறுமையாக பதில் செய்யுங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.